மைனி, நம்ம பிச்சை எடுக்க போற விஷயம் இவளுக்கு தெரிய வேண்டாம் சரியா? ஒரு மாதிரி கேவலமா பேசுவாளுவோ.
இல்ல இல்ல, நான் சொல்ல மாட்டேன் நாத்தனார.
என்ன மைனின் சம்மந்தி எங்க கிளம்பியாச்சு?
கோயிலுக்கு போறோம்மா, நேத்தி கடனுக்கு.
இப்பதானே சொல்ல மாட்டேன், நீங்க எதுக்கு சொன்னீங்க?
கோயில உன்னை கொண்டு போய் பிச்சை எடுக்க போறேன்னு சொல்லல, கோயில சாமி கும்பிடணும் நேத்தி கடனுக்கு தானே சொல்லியிருக்கு.
அவளுக்கெல்லாம் மோப்பம் பிடிச்சி வந்துருவாளுவோ தெரியுமா?
இல்ல இல்ல, வேற எதுவும் சொல்ல மாட்டேன். கோயிலுக்கு போறவங்க புருஷன் பொண்டாட்டியே போக வேண்டியதானே, நாத்தனாரும் சம்மந்தியமா எதுக்கு போறியோ? இல்லம்மா, பொண்ணு மட்டும் தான் இந்த நேத்தி கடன் பண்ணணும்.
அப்படி என்ன நேத்தி கடன்கா? மேயால மொத படிக்கட்டுல இருந்து கீழே உருட்டி விட போறீங்களா?
ஆமா ஆமா, உருட்டி விடுதாவோ. இவளுக்கு ரொம்ப கண்டாளுக. எங்க மைனி எனக்கு பாலாபிஷேகம் பண்ண கூட்டு போறாங்க.
இவ பெரிய கடவுள், இவளுக்கு பாலாபிஷேகம். ஆளு மண்டையும் பாரு. மண்டை நோண்டி தான் ஞாபகம் வருது. முடி அங்க போய் நல்லா விரிச்சு விடணும்னு ஸ்டைலாம் வைக்க கூடாதுமா.
சரி மைனியோ, வாங்க சீக்கிரம் போவோம்.
ஒரு டைப்பால போறாவோ, எங்கேயோ இடிக்குத.
கோயிலுக்கு போறவங்க கையில ஒண்ணுத்தையும் காணும், ஒரு தாம்பளை தட்டு எதுவும் இல்லையே.
இல்லம்மா, இது வேற ஒரு விஷயமா.
ஏக்கா இவளுக்கு போக்கே சரியில்லைக்கா, என்னமோ இருக்கு. வாங்க பின்னாடி ஃபாலோ பண்ணி போய் பார்ப்போம்.
நமக்கு எதுக்கிட்டி வம்பு? ஏன் பாங்கோஸ் இப்படியே சொல்லிக்கிட்டு ஈரி வா போவோம்.
எனக்கும் ஏதோ தப்பா தான் படுது, வாங்க போய் பார்ப்போம். நாத்தனாரே நேரத்தோடி போகணும். பிச்சை எடுக்கிற கூட்டம்லாம் நிரம்பிட்டா நமக்கு இடமே கிடைக்காது.
பிச்சை எடுக்க போன அனுபவம் இருக்கும் உங்களுக்கு.
இந்த மாதிரி எடுத்தறிஞ்சு பேசினா நாங்களாம் ரெண்டு நாளைக்கு சாப்பாடு போட மாட்டோம் வீட்டில் சொல்லிவிட்டேன்.
விளாட்டா தான் பேசின மைனியோ.
மைனினா ஒரு மரியாதை உண்டு. பிச்சை எடுக்க போன அனுபவம் இருக்கான்னு கேட்க எங்களை பார்த்தா பிச்சை எடுத்துக்கிட்டு தெரியுற மாதிரியா இருக்கு. எங்களுக்கு எவ்வளவு சொத்து இருக்கு தெரியுமா?
அப்புறம் எதுக்கு இந்த மாதிரி சம்பிரதாயம் எல்லாம் பண்ணிட்டு இருக்கியோ?
பெரியவங்க பேச்ச கட்டுப்பட்டு நடக்கிறதா இருந்தா நடமா, இல்லைன்னா உன் வேலையை பார்த்துட்டு நீ பாட்டுக்கு கிளம்பிரு. ஆமா, என் தம்பிக்கு நாங்க வேற பொண்ணு கல்யாணம் முடிச்சுக்கிட்டோம்.
என்னது வேற கல்யாணமா? என்ன விளையாடுறீங்களா? கல்யாணம் ஆகி நாலு நாள் கூட ஆகல, அதுக்குள்ள வேற கல்யாணம் நீங்க? எனக்கு கேட்க ஆள் அனாதை நினைச்சிட்டு இருக்கீங்களா?
இங்க இரு நாத்தனாரே, இந்த எகிற வேலைலாம் இங்க வச்சுக்கிடாத. எங்க குடும்பத்துக்குன்னு ஒரு பண்பாடு நாகரிகம்லாம் இருக்கு. அதெல்லாம் ஃபாலோ பண்ணினா பண்ணு, இல்லைன்னா அவ்வளவுதான் வெட்டி விட்டுருவோம்.
அதுக்கு உடனே என்னை வெட்டி விட்டுருவேன் வெட்டி விட்டுருவேன் பேசிக்கிட்டு இருக்கியோ, நல்லா இருக்கு இதெல்லாம்.
அனுசரிச்சு போறதா இருந்தா போமா, இல்லைன்னா விடு. ஏற்கனவே என் தம்பி உங்ககிட்ட மூஞ்சி முறையா தூக்கிட்டு தான் இருக்கான். அதுக்கு மேல உன் இஷ்டம்.
சொத்துக்காக இவளுக்கு மண்ணத்துக்கு சொன்னாலும் திங்கணும் போல. சரி சரி, ரொம்ப கோவப்பட்டா வெட்டி கிட்டி விட்டுருவாளவோ போல. இப்ப பேசிடுவோம் போய். மைனியோ மைனியோ கோவப்படாதீங்க, சும்மா பேசுனேன்.
சீக்கிரமா பிச்சை இருக்கிற இடத்த போய் பிடிக்கணும். நல்ல வேளை இந்த மூட்டையை கொண்டு வந்தேன். இதுல தான் உன் பிச்சைக்கார துணி இருக்கு.
பிச்சை எடுக்கணுமா? அப்புறம் இன்னும் என்னென்னலாம் சம்பிரதாயம் வச்சிருக்கலாம். ரெட்டை குடுமி எரிச்சலா இருக்கு பாச்சி.
மூட்டையை தூக்கிட்டு எங்க போறாவோ? ஏக்கா மூட்டை நிறைய எதுவும் காணிக்க போடுவாவளோ?
யார் இந்த பிசினாரி குடுமியா? இவன் நல்ல போட்டால அஞ்சு பைசா எடுக்க மாட்டா.
வேற எதுக்கு மூட்டை? நேத்தி கடங்காவளா? ஒரு மூட்டை நிறைய காசு போடுதான் என் தம்பிக்கு கல்யாணம் ஆனா அப்படின்னு வேண்டி இருக்குமோ அந்த குடிமி?
அந்த குடுமி ஒரு பிசினாரிமா, அஞ்சு பைசா எடுக்க மாட்டா. வேற ஏதோ இருக்கு, போய் போய் பாப்போம் வாங்க.
ரகசியமால போறாவோ?
நான் சொன்னோம்ல கூட்டம் கூடிரும், உனக்கு பிச்சை எடுக்க இடமே இல்லப்போ.
என்னமோ நம்ம காலங்காலமா பிச்சை எடுக்கிற மாதிரி ஏசிக்கிட்டு இருக்கியோ. இன்னைக்கு ஒரு நாள் தானே, அப்புறம் என்ன, எங்கேயாவது ஒரு இடத்துல உட்காந்து எடுத்துட்டா போச்சு.
அப்படி கிடையாதுல, அது அதுக்குன்னு ஒரு முறை இருக்குல்ல. பிச்சைக்காரங்களோட பிச்சைக்காரியா உட்காந்து பிச்சை எடுத்து அந்த காசை உண்டியல போட்டு தான் வரணும். ஐநூறு ரூபாய்க்கு குறைஞ்சி ஒரு ரூபாய் இருந்தாலும் அப்புறம் பாத்துக்கம்மா.
பேசாம நீங்களே எனக்கு ஐநூறு ரூபாய் பிச்சை போட்டுருங்களேன், உடனே டக்குன்னு போட்டுடலாம்ல.
ஐயோ ஐயோ ஐயோ, இந்த பொண்ணு எல்லாத்தையும் மாத்துது. குறுக்கு வழியிலலாம் போகணும்னு நினைக்கி ரொம்ப தப்பு. போகும்போது ட்ரெஸ்ஸை மாத்திட்டு உட்காரு.
மேக்கப் கேப்புக்கெல்லாம் போட்டுறாத.
சரி மைனியோ. மைனியோ, இந்த பொம்பளைட்ட ரொம்ப நாறுது.
பிச்சைக்காரங்கன்னா அப்படி இப்படிதாம்மா இருப்பாங்க. சீக்கிரம் சீக்கிரம் பாடுமா, பிச்சை பாட்டு பாடு.
பிச்சை பாட்டா அப்படின்னா என்னது?
நேத்து பாடி காமிச்சல, அம்மா தாயே பிச்சை போடுங்க, அது பாடு.
என்ன மைனியோ, எனக்கு எவ்வளவு வெக்கமா இருக்கு தெரியுமா? சீ, எனக்கு அசிங்கமா இருக்கு.
நீ என் தம்பி பொண்டாட்டிமா, தம்பிக்காக என்ன செய்யணாலும் செய்யணும். நாளைக்கு தீ குளிக்க சொன்னாலும் குளிக்கணுமா?
யாத்தாடி, அப்படி எதுவும் சொல்லிக்கிளி விடாதியோ. ஆமாமா, நான் ஊரை விட்டு ஓடிடுவேன்.
சரி, நான் போய் தேங்காய் பழம் வாங்கிட்டு வரேனே. ஒரு தேங்காய் உடச்சிடணும். நீ பிச்சை எடுத்துக்கிட்டுமா, அமைதியா இருக்காதம்மா, பிச்சை எடுமா, நல்ல பாடி பாடி பிச்சை எடுமா.
அம்மா தாயே தர்மம் பண்ணுங்க தாயி. ஏக்கா பிச்சை போடுங்கக்கா, உச்சி கொண்ட போட்டாக்கா.
ஏய் யாருடி? ஆ எந்திரிடி.
ஏங்கா நாங்க உட்காந்தா உங்களுக்கு என்னக்கா செய்து பிச்சை போடுங்கக்கா.
என் ஏரியா என் இடத்துக்குள்ள வந்து பிச்சை எடுக்க உனக்கு எவ்வளவு தைரியம் இருக்கும்? புது பிச்சைக்காரன் நாய எந்திரிச்சு போட்டி.
ஏ கிழட்டு நாயே, நான் ஒன்றும் பிச்சைக்காரி கிடையாது டி, நாங்க வேண்டுதல் காண்டி உட்காந்துருக்கேன்.
யாரை பார்த்து நாய் என்ன? ஈஸ்வரி சொருவி சொருவி எந்திரிட்டி.
ஏம்மா ஏம்மா வாயில மிதிச்சு விட்டா, வாயில மிதிச்சு விட்டா, வாயில மிதிச்சு விட்டா.
இங்க பாருங்க டி, பானுமதி பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கா.
அவங்க மைனியை காணும், ஒண்ணுமே விளங்கலையே.
ஏடி, பிச்சை எடுக்கிறது ஒரு நேர்த்தி கடன் போல. அதை அவங்க மைனி இவ்வளோ பிச்சை எடுக்க வச்சுக்கிட்டு அதுக்கு நிக்கிறதுக்கு கௌரவ குறைச்சலா இருக்கும், நைஸா எஸ்கேப் ஆயிருக்கும்.
போடு போடு, ஏ போடு போடு. அங்கே என்ன பிச்சைக்காரிக்கு பிச்சைக்காரிக்கு சண்டை?
சீ, காலில் என்ன நாத்தடிக்கு எங்கெல்லாம் மிதிச்சிட்டு வந்தாலோ. ஏய், நான் ஒன்றும் ஒன்னுமே நேச்ச பிச்சைக்காரி கிடையாது. வேண்டுதல் கவுண்டி ஒரு சம்பிரதாயத்துக்கு நாங்க உட்காந்துருக்கேன். நேத்தி கடனு ஓடிரு. இன்னைக்கு ஒரு நாள் தான் இருப்பேன். நான் பெரிய கோடீஸ்வரர் வீட்டு மருமவ.
எப்பா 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 எப்பா, கோடீஸ்வர வீட்டு மருமவளாம் இங்க உட்காந்து பிச்சை எடுப்பாளாம். மூஞ்சில எழுதி ஒட்டிருக்கு பரம்பரை பிச்சைக்காரின்னு. எந்திரிச்சு ஓடட்டி. கரெக்டா சொல்லுது அந்த பொம்பளை. அந்த பொம்பளை யார் தெரியுதா? ஈஸ்வரி அக்கா நம்மளை கூட்டி போய் பிச்சை எடுக்க வச்சது அந்த பொம்பளை.
ஆமா, அந்த அக்கா தான் ஈஸ்வரி அக்கா. ஈஸ்வரி அக்கா யார் தெரியுமா? நம்ம கூட டூருக்கு வந்ததுல அந்த பிள்ளை ஹேன்னு சிரிச்சுட்டு இருந்ததுல இருளாய்க்கு அம்மா.
இல்லைக்கு அம்மாயா, இல்லைக்கு அம்மா பிச்சைக்காரியா?
என்ன இலவ ஒன்றும் புரியல போங்க. உன்னை எப்படி விரட்டுறேன்னு பாரு. உன் மடியில ஏறி உட்காருதே.
ஏ ஆத்தே நாத்தம் நாத்தம் நாத்தம். ஏ அம்மி எம்பிட்டு நாள் குளிக்காம இருந்தாலும் தெரியலையே. ஏ எந்திரிச்சு போ.
என் இடத்த விடு, என் இடத்த விடு, என் இடத்த விடு.
ஏய் பிச்சைக்காரி, உனக்கு ஆயிரம் ரூபாய் நாளைக்கு தாரேன். தயவு செஞ்சு இப்ப என்ன தொந்தரவு பண்ணாதீங்க. மைனி வந்தா ஏசுவாவோ. தயவு செஞ்சு போ, இடத்த விடு. உனக்கு கெஞ்சி கேட்க.
முதலே கெஞ்சி கேட்டு பழகு. திமிரில் பேசினா அப்புறம் நடக்கிறதே வேலை. என்கிட்டலாம் வச்சுக்காத. ஈஸ்வரி
ஈஸ்வரியோ சொத்து வரியோ, இன்னைக்கு ஒரு நாள் விட்டுருங்கக்கா. நாளையில இருந்து இடத்துக்கு வர மாட்டேன்.
ஆ சரி, இப்படி தன்மையா பேசுறதுனாலே போறேன்.
மைனிக்காரி எங்க ஒளிஞ்சு போனாலோ.
அடே நம்ம புது பிச்சைக்கார ஃப்ரெண்ட்ஸு நல்லா இருக்கீங்களாம்மா?
ஏக்கா எதுக்குக்கா பிச்சைக்காரங்க அதுன்னு சொல்லி நீங்க வேற கேவலப்படுத்துவீங்க. ஏற்கனவே நீங்க கூட்டு போய் பிச்சை எடுக்க விட்டு அந்த வீடியோ வைரல் ஆகி நாங்க பெரிய கேவலப்பட்டு போயிட்டோம்.
ஏம்மா ஒன்ன மாதிரிதாம்மா அங்கே ஒரு பொம்பளை உட்காந்துருக்கா. உங்க ஆளுங்களாம்மா? ஏம்மா சொல்லிட்டு பிச்சை எடுங்கம்மா. நம்ம ஏரியாலே வந்து பிச்சை எடுத்தீங்கன்னா அப்புறம் நம்ம ஆளுவ பாதம் பாதிக்கப்படும்லாமா? ஆ நான் அங்கங்கே விட்டுட்டு வந்திருப்பேன் ஆட்களை. நீங்கள் இப்படி புது புது ஆட்களை இறக்குனீங்கன்னா நாங்கள் என்னம்மா செய்ய முடியும்? ஐயா ஏக்கா, நாங்கள் பிச்சை எடுக்க வரல, நாங்கள் சாமி கும்பிட வந்தோம். உங்க ஆளு மாதிரி தான் அங்கே இருக்கு. பொய்கி சொல்லாதீங்கம்மா. பிச்சைக்காரங்களுக்குள்ள ஒத்துமையா இருக்கணுமா.
ஏ அம்மா, பிச்சைக்காரங்க பிச்சைக்காரங்கன்னு இது கூட நம்மளையே சேர்த்துக்கிட்டு இருக்கு. ஏக்கா, நாங்கள் பிச்சைக்காரங்களே கிடையாதுக்கா.
சரிம்மா சரிம்மா, எதா இருந்தாலும் சொல்லிட்டு பண்ணுங்க என்னம்மா. புது புது ஆட்களை இறக்கறையாதீங்கம்மா, அப்புறம் எங்களுக்கு பெரிய பிரச்சனையாயிரும்மா. எங்க அடி வயிற்றுல கை வச்சிடாதீங்கம்மா. ஏ கடவுளே, உங்க அடி வயிற்றுலையும் கை வைக்க மாட்டோம், மேல் வயிற்றுலையும் கை வைக்க மாட்டாங்க, நீங்க போங்கக்கா. அப்புறம் அடுத்த வாரம் ஒரு கோயில் திருவிழா இருக்கு, பிச்சைக்கார ஆளுவ தான் கொஞ்சம் தேவைப்படுது. நல்ல கலெக்ஷன் பார்க்கலாம், வரீங்களாம்மா?
ஏக்கா சும்மா இருங்கக்கா, இவளுக்கு நீங்க ஏதாவது சொல்லி கெடுத்து விட்டாதீங்க. இந்த பின்னாடி நிக்கிறவங்க மூணு பேரும் விளங்காத விழுவ, எங்க ஓடலாம் நிறைய வாழுவோம். ஏ பங்குசு, நான் என்ன பிச்சை எடுக்க வளையுதேன். சாரி சுந்தரி, இந்த இருக்க பிறகு இந்த நெட்ட வழியும் கீதாலும் ஒரு காசுக்கு ஆக மாட்டாளுவோ, கூப்பிடாதுங்கக்கா.
நம்பர் இருக்குல்ல, எதுனாலும் சொல்லுங்க வாரேன். நல்ல சிரிச்ச மொஞ்சா இருக்கு, நல்ல குணமா இருக்கு.
வாங்க முதல்ல அந்த பீச்சு செருக்கி போய் பாப்போம். மைனியோ எங்க போனீங்க? பக்கத்துல வந்து இருங்க.
பிச்சை எடுக்கிறத தவிர வேற எல்லா வேலையும் பார்க்க. ஐநூறுரூவாக்கு குறைஞ்சு உண்டியல போடக்கூடாது. ஐநூறுரூவாய் நீ பிச்சை எடுத்து என் கண்ணில் காமிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் நீ உண்டியல போடணும். சொன்ன வேலையை விட்டுட்டு என்னெல்லாமோ பண்ணிக்கிட்டு இருக்க. சீக்கிரம் சீக்கிரம் பாடி பாடி பிச்சை எடு.
ஏமா என் மண்டை என் மண்டை என் மண்டை.
சீக்கிரம் மதியானத்துக்குள்ள ஐநூறுரூவா பிச்சை எடுத்து உண்டியல போடணும். சீக்கிரம் முடிச்சுட்டு வா.
மைனியோ அடிக்கிறதெல்லாம் ரொம்ப ஓவரு.
தாய் தான் பிள்ளைய அடிக்கிற மாதிரி நான் உன்னைய அடிக்கேன். ஒரு பிள்ளை தப்பு பண்ண தாய் அடிக்க மாட்டாங்களா?
நல்ல கதையா இருக்க, பிச்சை எடுக்கலன்னு எந்த தாயும் அடிக்காது.
சொல் பேச்ச கேளுமா, ஏத்து ஏத்து பேசாதம்மா.
இவட்ட வந்து நம்ம மாட்டிக்கிட்டோமோ? ஏமா கல்யாணம் முடிச்ச கையோடி பிச்சை எடுக்க விடுதாலோ அடிக்காலோ பயமாலாம் இருக்கு. நானே டேஞ்சரான ஆளு, இவ என்னைய தூக்கி முழுங்கி தின்றுவா போலுக்கு.
<laughs> ஏய் பிச்சைக்காரி, இந்தா வச்சுக்கோ ஒரு ரூபா.
ஏம்மா இவளுகள இவளுக்கு விளங்காத இவளுகள. ஏய் பே
பிச்சைக்காரி பிச்சைக்காரி எங்க ஊரு பிச்சைக்காரி டோய் டோய்.
ஏம்மா இவ ஒரு நாத்தம் பிடிச்ச பிச்சைக்காரி, இவளை ஊரை விட்டு அடித்து விரட்டுங்கள்.
ஐயா இன்னைக்கு பார்த்து காசு கொண்டு வரலையே. சரி ரெண்டு பிஸ்கெட் கடிச்சு போடுறது திங்கியாட்டி. ஏட்டி தேவை இல்லாம இங்க வந்து எதுக்கிட்டு என்ன தொந்தரவு பண்ணிட்டு இருக்கீங்க? போங்கட்டி போங்கட்டி.
ஏய் பிச்சைக்காரி, ஏய் பிச்சைக்காரி, ஏய் பிச்சைக்காரி.
பானுமதி ஏமா அங்க உட்காந்து பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்க? என்னம்மா பிரச்சனை? பெருசா வந்து நடிக்காதப்ப, இது ஒரு நேர்த்தி கடனு. என் மைனியோ தான் அப்படி பிச்சை எடுக்க சொல்லியிருக்காவோ. அப்படியா? பார்க்க கஷ்டமா இருக்குமா? பங்குச மண்டை அடிச்சு உடங்கட்டி எல்லாரும்.
மரியாதையா பின்னாடி இல்லைங்க, சும்மா போய் சீன் போடாதீங்க என்ன. ரொம்ப இறக்க சீகாமணி, ஒரு பெரிய அன்னை தெரசா. போங்க.
ஏய் அன்னைக்கு எப்படி நாங்க பிச்சை எடுக்கிறத வீடியோ எடுத்து எங்க புருஷன்மார்களை அனுப்பி கேவலப்படுத்தினாலாட்டி இன்னைக்கு பாரு. அதான்டி என்னைக்குமே அடுத்தவங்களுக்கு கெட்டது பண்ணக்கூடாது.
தன்வினை தன்னை சுடும். எங்களுக்கு கேவலப்படுறதுனால அன்னைக்கு நீ கேவலப்படுத, அதான் உனக்கு நல்ல வேணும். இரு ஒரு வீடியோ எடுத்துக்கிறேன். நேரா பாரு, நேரா பாரு, சைட்ல பாரு, சைட்ல பாரு, அங்க பாரு, இங்க பாரு.
ஏய் பங்கஜ இவளுக்கெல்லாம் கூட்டிட்டு போ.
நாங்கள் போகிறதெல்லாம் இருக்கட்டும், நீ எப்போ போவ நாங்கள் பார்க்க.
இந்த பிச்சைக்கார இடத்துல நமக்கு என்ன டீ வேலை? வாங்க நம்ம சாமியை கும்பிட்டுட்டு போவோம். காசு எதுவும் வேணுமா பானுமதி?
சீப்பா
ஏட்டி ஏட்டி போது, வீடியோ எடுத்ததுவா போவோம்.
பானுமதி, இதான் எங்களை பிச்சை எடுக்க வச்ச. இன்னைக்கு உன்னைய பிச்சை எடுக்க வச்சு வீடியோ எடுத்துட்டோம் பார்த்தியா? கடவுள் கொடுப்பாங்கட்டி எல்லாத்துக்கும். ஆமாம், ஓவரா ஆடக்கூடாது. என்ன ஆட்டம் ஆடுன நீ?
சீப்பாங்க, நான் ஒண்ணு உங்களை மாதிரி காசுக்காக பிச்சை எடுக்கல, நேர்த்தி கடனு. என்ன கடனோ எடுத்தல பிச்சை. ஆ சரி வாங்கம்மா போவோம். பாய் பாய் பிச்சைக்காரி.
பாய் பிச்சைக்காரி.
நல்ல வீடியோ எடுத்தாச்சு. பாய் பிச்சைக்காரே. இன்னைக்கு போய் இன்ஸ்டா, ட்விட்டரு, ஃபேஸ்புக்கு, யூடியூப் எல்லாத்துலேயும் போட்டு விட்றணும். பேரு பானுமதியின் பிச்சை ஆட்டம்.
சி இவளுக்கு கண்ணில் தான் மாட்டி தொலையணுமா? சரி சரியா இருக்குப்பா.
வாய் பார்த்துக்கிட்டே இருக்கா. நீனும் பிச்சை எடுக்க ஆரம்பிக்கலையா? ஸ்கேல் எடுத்துட்டு வரட்டுமா?
எடுக்க மைனியோ. பிச்சை பிச்சை அம்மா பிச்சை போடுங்கள், பிச்சை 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 போடுங்கள். பிச்சை பாத்திரம் கொண்டு வந்தேன் பிச்சம்மா ஏ பிச்சம்மா.
சீக்கிரம் ஆகட்டும்.
கல்யாணமாகி பிச்சை எடுக்கேன் ஐயம்மா ஓ ஐயம்மா. கல்யாணம் ஆன புது பொண்ணுவோ கனிமூன் போவோம், இல்லைன்னா கோயில் குளத்துக்கு போவோங்க. இங்க நம்மள பிச்சை எடுக்க விட்டாளுவோ. பிச்சை பாத்திரம் கொண்டு வந்தேன் கடவுளே ஏ கடவுளே, பிச்சை போடுங்கள் தாயே.
ரொம்ப நாள் ஆசை இந்த காஃபி ஷாப்ல போய் காஃபி குடிக்கணும்னு. இன்னைக்கு டைம் இருக்கு, போயிட வேண்டியதான். ஆனா காசு இல்லையே. சரி, நம்ம ஊர் காஃபி ஷாப் தானே, பரவாயில்லையே, நல்லா ஹைஃபையா தான் இருக்கு. இங்க பாருங்கப்பா, கூர்க்காலா உட்காந்து காஃபி ஷாப்ல காஃபி குடிக்குது. ஹலோ வெயிட்டர், வெயிட்டர், இங்க வாப்பா. எவ்வளவு நேரம் தான் நேரம் ஆகுது.
சரியான அருந்த வாளா இருப்பா போலயே.
சொல்லுங்க அக்கா, என்ன வேணும்?
எப்பா, ஆளை பார்த்தா மனுஷன் கஞ்சி குடிக்க முடியாது போலயே. உன்னோட காஃபி எல்லாம் குடிக்க முடியுமா?
ஏக்கா, ஆளை வச்சுலாம் இடம் போடாதீங்கக்கா. எல்லா காப்பியும் இருக்கு. Hot coffee, cold coffee, cappuccino, கூப்பச்சினோ, நாப்பச்சினோ.
கேப்பச்சினோ தெரியாது, என்ன கூப்பச்சினோ நாப்பச்சினோ
அதெல்லாம் எங்க கடையில் உள்ள ஸ்பெஷல்க்கா.
ஸ்பெஷல்லாம் வேண்டாப்பா, சாதாரணமா ஒரு கோல்டு காஃபி கொண்டு வா, அது என்ன லட்சணமா இருக்கும்.
சரிக்கா.
ஹலோ கூர்க்கா, நீங்க என்ன காஃபி குடிச்சீங்க? எப்பா, இவர்கிட்ட எல்லாம் பேசிடவே கூடாது, இருமிக்கிட்டுலாம் கிடக்காரு.
கண்ணம் கண்ணம் நோக்கியா நீ கொள்ளை கொள்ளம் மாஃபியா காஃபி சீனோ காப்பியா சோப்பியா.
போதும் போதும், பாடுதானே எச்சி தெரிக்காப்பா அந்த பையன். சை ம் not bad. என்ன கூர்க்கா சார், காஃபி குடிச்சாச்சு போல.
என்ன மேடம், யாருன்னு தெரியுதா?
அட, நம்ம inspector. Good morning sir.
காக்கி ட்ரெஸ் போட்டிருந்தா கூர்க்கான்றுவீங்களே.
ஐயோ, நான் வேற யாரோ நக்கல் பண்ணிட்டு இருந்தேன் சார். நல்லா இருக்கீங்களா?
ஆ இருக்கு இருக்கு. ஏதோ பசங்க கிண்டல் பண்றாங்கன்னு சொன்னீங்களே, என்னாச்சு?
அவனை நானே ஓட ஓட விட்டுட்டேன், தெரிச்சு ஓடிட்டானுவோ.
<laughs> ஓகே ஓகே, பார்த்தேனே. என்ன பேச்சு, கண்டிப்பா ஓட தான் செய்வாங்க.
ஐயோ சார், நான் ரொம்ப இன்னோசென்டான கேர்ள்.
ஆமா ஆமா, பார்த்தேன் பார்த்தேன்.
காஃபிக்கு கொடுக்க காசு இல்ல, பெசாட்டி இன்ஸ்பெக்டர் தலையில கட்டி விட்டுருவோம். ஓகே ஓகே, காஃபி ஷாப்ல மீட் பண்ணிருக்கோம், நம்ம ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த மாதிரி நான் எந்த பொண்ணுட்டையும் பேசினதே இல்லையே. ஃபர்ஸ்ட் டைம் ஒரு பொண்ணு கையெல்லாம் நீட்டுது. Okay friends.
Police friend, police friend, என்னோட காஃபிக்கும் பில்ல பே பண்ணிட்டு போயிருப்பா போற வழியில.
ஆ சரி சரி, கண்டிப்பா பே பண்றேன்.
ஃப்ரெண்ட், மூஞ்ச வரப்பா வைக்காம அப்பப்போ சிரிங்கப்பா. ஆ, இப்போ உங்களை பார்க்க எவ்வளவு லட்சணமா இருக்கு. ஆ ரைட் ரைட், வண்டி கிளம்பட்டும். ஒரு பொண்ணு சொன்னா உடனே பே பண்றான். இதே ஒரு பையன் சொல்லியிருந்தா அந்த போலீஸ்காரன் பே பண்ணிருப்பானா? என்ன உலகமாடா. சரி, நம்ம காஃபி குடிச்சாச்சு, நம்ம கிளம்புவோம்.